ஐயோ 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 தங்கச்சி,
ஐயோ தங்கச்சி சொல்லாதீங்கம்மா ஏரியோ.
ஏண்டி
இதெல்லாம் காரணமே நீ தான்.
நானா?
ஆமா, உன்னை பார்த்து தான் உன் பின்னாடியே வந்துக்கிறான்.
எதுக்கு என்ன பார்த்தா நான் என்னடி செய்யறது?
ஆமா, ஏய் அவன் கட்டி பிடிக்கிறான், அப்படியே செக்கு ஓடிக்காத நிக்கிற வாய்.
பாவி, நான் என்னடி செய்யறது? அவன் முரட்ட தரமா பிடிக்கிறான், அவனிடத்துல மீறி நடக்க முடியல.
உன்னை சொல்லி தப்பு இல்லை, அப்பாவை சொல்லிதான் தப்பு.
ஏன்
காலா காலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா இந்த மாதிரி நடந்துக்குவியா? அப்பா வரட்டும், அப்பா கிட்டே உன்னை நான் சொல்றேன்டி.
அப்படிலாம் சொல்லாதடி, அப்பா தவற நினைப்பாரு.
சொல்லாத சொல்லாத, ஆம்பளைங்களை கண்டாலே உனக்கு ஆக மாட்டேன்.
என்ன செய்யறது?
ஐயோ சிரிக்காது போனேன். அப்பா
உலகே மாயம் வாழ்வே மாயம் இளையேதி நாம் காண சுகமே மாயம் காண சுகமே மாயம்.
உலகமே மாயம்.
ஹலோ வணக்கம் தம்பி.
வணக்கம்பா.
ஆமா, பலா பழம் என்ன விலை?
சின்ன பையன் வேணுமா பெரிய பையன் வேணுமா?
பெரிய பழம் என்ன விலை? சின்ன பழம் என்ன விலை?
சின்ன பையன் 350,
சின்ன பழம் 350.
பெரிய பையன் 850. எந்த பையன் போகணும்?
இது கொஞ்சம் பழம் காயாக்கிற மாதிரி தெரியுது.
இப்ப வந்தா வாங்கு, என்ன போயினே இருப்பா.
ஆ சரி, இந்த பழம் என்ன விலை?
அது 250.
250. ஒரு 200 ரூபாய் கம்மியா, ஒரு 50 கம்மி பண்ணோம்.
50லாம் அது கம்மி பண்ண முடியாதுப்பா.
உன் பலா பயமே தேவையில்ல போயா.
யோ போயா நீ,
ஏய் கடைக்காரர் ரப்பு டைப்பா பேசாத.
உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது வாங்க வாங்கடியான்னு.
அச்சி அம்மா மூஞ்சி மூஞ்சி அறிஞ்சு மூடும். ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்மா.
ஆமா, இது என்ன பொட்டி கடியா பங்கு கடியா?
பொட்டி கடை பங்கு கடை ரெண்டும் தான் வச்சுக்கிறேன்.
அது எப்படி ரெண்டு கடை வச்சுக்கிறா?
மாமியார் வீட்டில் சீர் வச்சு கொடுத்ததில் எங்கள் வீட்டுக்காரத்தி நகை வச்சு அதில் பங்க் கடை வச்சுக்கிறேன்.
ஆ
பேங்க்கில் லோன் போட்டு பொட்டி கடை வச்சுக்கிறேன்.
ஆஹா, வலுவான ஆளுக்கு தான் வந்துக்கிறேன் போல இருக்குது.
அண்ணா இது வல்ல வல்லையா இருக்குதல்ல நானா?
நம்ம கடைக்கு இப்போ தான் புதுசாக வரியா?
ஆமாண்ணா, நான் வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சுண்ணா கடை பக்கம் வந்து.
வல்ல வள்ளையாக இருக்கிறதுல சிகரெட்டு, கருப்பு கலரில் இருக்கிறதுல சுருட்டு, காய்க்கு கலரில் இருக்கிறதுல பீடி.
சுருட்டு.
என்ன வேணும் உனக்கு?
அண்ணா என்னண்ணா பீடிக்குதுண்ணா?
காஜா பீடி, கரும்பு பீடி, சிவகாமி பீடி, கணேஷ் பீடி, சமத் பீடி, 10ஆம் நம்பர் பீடி எல்லாமே இருக்குது.
அண்ணா எம்பிடிக்குதா?
எம்பிடிலாம் இந்த பக்கம் வர்றது இல்லை, அது ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்றுடும்.
எங்குது? நான் பசுவா கேட்டேன் நான். அண்ணா ஒஸ்டியான பீடினா பீடி இருக்குண்ணா?
ஒஸ்தியான பீடி, மலபார் பீடி, இது வாங்கி பிடிக்கிறியா?
மலபார் பீடியா?
ஆ,
ஆனா அந்த பீடியினுடைய மகத்துவம் எப்படி?
ஒரு பீடி 5 ரூபாய், ஸ்பெஷல் பீடி, நீட்டாக இருக்கும், காட்டாக இருக்கும்.
ஐயோ, ஏன் மதத்துல மத்த விட்டு கட்டான்னு பாக்குறியா?
ஏய் கம்பெனி எல்லாம் ஒஸ்தி கம்பெனிரா.
ஆனா அந்த பீடியினுடைய மகத்துவம் எப்படி?
வாங்கி வாயில் வச்சுட்டு சும்மா ஒரே பக்கம் நெருப்பு காட்டிட்டா போதும், சும்மா குபுக் குபுக் குபுக்குன்னு வரும் புகை.
ஐயோ, குபுக்கு குபுக்குன்னு வந்து நான் கபுக்குன்னு மாறி சேர்த்து.
நீ மாராட்சி சேர்த்தா சேர்த்து போ, அதுக்காக நான் வியாபாரம் பண்ணாத விட்டுட முடியுமா?
ஆனா முதல்ல கம்பெனி மூடு சொன்னோம். பீடி அவங்க அம்மா குழந்தை வாங்கம்மாங்க.
அப்பா கடை வீதிக்கு போயிட்டு வீட்டுக்கு உண்டான பொருள்களை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க.
ஆமா, டாஸ்மாக்.
கையில என்ன இது?
அப்பாவை அடிக்காதடி, வயசான நேரத்துல
போகாதீங்கப்பா போகாதீங்கப்பா. உங்களுக்கே உடல்நிலை சரியில்லை இருந்தாலும் சொல்லி அனுப்பிச்சேன்.
ஆமா
மறுபடியும் போய் அதை வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. எனக்கு அடங்குதுடா.
அம்மா இருமா இருமா, அவசரப்படாத அவசரப்படாத.
பொழுது வெடிஞ்சா பொழுது போனா வேலை உன் தொல்லை தாங்க முடியல, தாங்கவே முடியல.
அப்பாவை அடிக்காதடி, என்ன செய்யறது?
அம்மா தப்பா நினைக்காத அம்மா, தப்பா நினைக்காதம்மா.
ஏய் மூடு வாய்.
நான் கடை வீதிக்கு போனேன், நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ வாங்கின்னு வரேன்னு சொன்னா போனேன். போகும்போது மனசு மாறி போச்சு. என்னடா வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கிறீங்களே, உங்களை என்னால கரை சேர்க்க முடியலையே. வரவெல்லாம் 5 சவரம் போடு, 10 சவரம் போடு, அண்டா ஏத்து கொடு, குண்டா ஏத்து கொடு, கீரை போண்டா ஏத்து கொடுன்றோம், ஹீரோ ஹோண்டா ஏத்து கொடுன்றோம்.
ஏய் ஹீரோ தானே கீழே போனாங்க.
என்ன பண்றதுமா? தாய் என்ன நேரத்தோடு காலத்தோடு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் ஆம்பளை என்னமா பண்றது? மனசு மாறி போய்தாமா குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்பா நீங்க கவலையே படாதீங்க.
ஓ
ஒரு ரூபாய் சலுவு இல்லாத நாங்க கல்யாணத்தை பண்ண போயிடுறோம்.
எப்படிமா?
இதே ஊர்ல அக்காவும் நானும் ஆளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து ஓடிடுறோம்.
என் தாலியை தான் நான் பண்ண போமா.
ஆமாப்பா, இந்த கம்பெனி ஓனர் இருக்கிறாரே, அவங்க பையன் பெரிய பண்ணிட்டுன்னு நான் ஓடிடுறேன் ரெண்டாம் தரம்.
ஐயோ
ஆ, அடி பாவி.
ஓடிடுறான். ஆமா அதானே.
அவன் குடும்பம் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அவனையும் கட்டி குச்சாரு ஆகி வாயில் போட்டான்னு பாக்கலையா? வேணாமா, அந்த மாதிரி தவறான பாதைக்கெல்லாம் போவாதீங்க. நல்லது ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நான் திருமணம் பண்ணி வைக்கிறேன்.
அப்படியா?
அம்மா நமக்கு ஏற்ற மாப்பிள்ளை எவனா ஒருத்தன் கடிப்பான், வருத்தப்படாதீங்க. ஆமா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. யார் ரெண்டு பேரும் மனம் ஒரு மாதிரி இருக்கிற மனம் வாட்டம் இருக்கிறீங்க?
அப்பா நீங்க இல்லாத நேரம் பார்த்து ஒரு கருத்த முகமுடி நம்ம குடிசைய தேடி வந்தா, வந்தது மட்டும் இல்லாம எங்க இருவர் கருப்பைய கெடுக்க நினைச்சான்பா.
ஐயோ,
அவனை சும்மாவா விட்டோம்? அடி அடின்னு அடிச்சு அவன் தொடர்ந்து ஓடியே போயிட்டான்பா.
என் பொண்ணாச்சா நீ?
அப்பா அவன் கட்டி பிடிக்கிறான், அக்கா அப்படியே செக்கு ஒரு கட்ட நிக்கிறான்.
அம்மா நின்று நந்தா.
அப்பா நான் என்னப்பா செய்யறது? அவன் முரட்ட தரமா பிடிக்கிறான், என்னால மீறி நடக்க முடியல.
ஆஹா, அப்ப எந்த ஆம்பளை புடிச்சாலும் கம்முன்னு கடிப்பியா?
ஆமா, அப்படிலாம் இருக்க மாட்டேன்பா.
உன்னை பெத்தது ஒரு கல்லு பெத்தவனு எனக்கு ஒரு பெருமையாவது தேடி கொடுத்துருக்கோம். உன்னை பெத்து என்னமா புரோஜனம்?
அப்பா அப்படிலாம் சொல்லாதே அப்பா.
மா தவற நினைக்காதீங்க, உங்களுக்காக நான் சாப்பாடு வாங்கி வச்சுக்கிறேன், போய் சாப்பிடுங்க.
சரிப்பா.
அவங்க அம்மா தள்ளி நான் அடுத்து போறோம். போ.
எதமா
எதற்காக இந்த தீப்பந்தம்?
நான் ஒரு ஜமீன்தார் என்று கூட பார்க்காம என்னை அடித்த அவமானப்படுத்தினாலுங்க அந்த தட்டுவாடிங்க.
பார்க்காமல் அப்படியா?
அவர்களை சும்மா விடலாமா? குடிசையோடு தீ வைத்து கொளுத்த போகிறேன்.
நாராயணமா பாவத்தில்
தடுத்தால் நாளை வெண்மூடி தீ பற்றி.
ஐயோ ஐயோ சாமி, விட்டுடு சாமி. ஆ.
இவன் உயிரோடு இருக்கும் வரை அந்த பெண்களை அனுபவிக்க முடியாது. இறந்து விட்டான்.
யாரோ ஒரு கருத்த முடியாத குடிசை தீ வைக்க போகிறானே, அவன் யார் என்று கண்டுபிடி விடு. வாடாத நில்லு. அந்த கருத்த முடியாத குடிசைக்கு தீ வைத்து விட்டு தீ பந்து கருத்தில் போட்டு விடுவாய். கருத்த மூடி எங்க போன விட மாட்டேன். ஓடாத நில்லு.